ஆயிரத்தி ஓரு இரவுகள் கதை என்பது கதைக்குள் கதை என்று சென்று கொண்டே இருக்கும். தொடர்ந்து கதையை கேட்டால் மட்டுமே புரியும். கல்லாக சாபம் பெற்ற இளைஞனின் கதையை கேட்ட மன்னன், உன்னை நான் காப்பாற்றுகிறேன். அவள் இப்போது எங்கே இருக்கிறாள் என்று கேட்டார். அவள் தனது ஆசை நாயகனுடன் மணிமண்டபத்தில் இருப்பதை இந்த கூடத்தின் கதவு வழியாக நீங்கள் காணலாம் என்றான். நள்ளிரவு. மன்னர் தன் படுக்கையில் இருந்து எழுந்தார். அர்த்தஜாம பொழுதில் அவர்கள் சந்திப்பு நடைபெற நெருங்கும் நேரத்தில் உடைவாளுடன் மணிமண்டபத்துக்குள் நுழைந்தார். எங்கு சுற்றிலும் இருட்டு. ஆனால் மண்டபத்தின் உள்ளே மட்டும் விளக்குகள் எரிந்தன. மெழுகுவர்த்திகள் உருகி உருகி பிரகாசம் தந்தன. விலையுயர்ந்த தட்டுக்களில் வைக்கப்பட்டிருந்த சந்தனமும் அகிலும் அந்த அறையில் நறுமணத்தை பரப்பிக் கொண்டிருந்தன. அங்கே மன்னர் வரும்போது அந்த கொடூரன் படுக்கையில் படுத்து கிடந்தான். ஒரு சத்தமும் இல்லாமல் முன்னேறிய மன்னர் வாளால் ஒரே மூச்சில் அந்த கொடூரனின் உயிரை பறித்தார். அவனது உடலிலிருந்து உடைகளை உருவி எடுத்த மன்னர் பிணத்தை தோள் மீது போட்டுக்கொண்டு மாளிகை அருகே இருந்த ஆழ்கிணற்றில் வீசி எறிந்தார். பின்னர் மணிமண்டபத்துக்கு திரும்பிய மன்னர் அந்த பாழாய் போனவனின் ஆடைகளை அணிந்து கொண்டார். பிறகு தன் உடைமடிப்புகளில் வாளை மறைத்து வைத்தபடி அமர்ந்திருந்தார். சற்று நேரத்துக்கெல்லாம் கையில் மதுக்கோப்பையும் சூடான சூப் கிண்ணத்துடனும் அந்த வித்தைக்காரி வந்தாள். நுழைந்து உள்ளே வருகையிலேயே அவள் கொஞ்சி கொஞ்சி பேசினாள். என்னுடன் பேசுங்கள் என் நாயகரே, உங்கள் குரல் கேட்க விரும்புகிறேன் என்றாள். தன் நாவை உள்மடக்கி பணிவான குரலில் மன்னர் பதிலளித்தார். என் தூக்கம் எல்லாம் உன்னால் பாழாகிறது என்றார் மன்னர். ஏன், நான் என்ன செய்தேன் என்று கேட்டாள். உன் கணவனுக்கு நாள் தவறாமல் நீ நூறு கசையடி கொடுக்கிறாய். அவன் கதறல் இரவெல்லாம் என்னை தூங்க விடாமல் செய்கிறது. என் நலனை கொஞ்சமாவது நீ கருதியிருந்தால் என்றோ நான் குணம் பெற்று இருப்பேன் என்றார் மன்னர் மெல்லிய குரலில். உங்கள் விருப்பம் அதுவானால் நான் அவனை குணப்படுத்தி விடுகிறேன் என்றாள். அவ்வாறே செய், எனக்கு இன்னும் கொஞ்சம் அமைதியை கொடு என்றார். தன்னிடம் பேசுவது காதலன் என நினைத்து கொண்ட சூன்யக்காரி மணிமண்டபத்தை விட்டு விரைந்து வந்தாள். அங்கே கல்லாய் படுத்து கிடந்த கணவனின் அறைக்குள் நுழைந்தாள். ஒரு கிண்ணத்தில் தண்ணீரை நிரப்பினாள். பின்னர் அதில் மந்திரங்களை உச்சரித்தாள். உருக்கப்பட்ட உலோக குழம்பு போல் தண்ணீர் சூடேறி கொப்பளித்தது. அந்த நீரை அவள் கணவன் மீது தெளித்து, மந்திர சக்தியே, மீண்டும் இவனை இயல்பு நிலைக்கு கொண்டு வா என்று கத்தினாள். வாலிபனின் உச்சி முதல் பாதம் வரை ஒரு மின்சாரம் பாய்ந்தது. அவன் துள்ளி எழுந்தான். மகிழ்ச்சியுடன் உரக்க கத்தினான்.
சூன்யக்காரி வெறுப்புடன் வார்த்தைகளைக் கொட்டினாள். போய்த் தொலை. திரும்பி வரவே வராதே. வந்தால் உனக்கு என் கையால்தான் சாவு என்றாள். இளைஞன் அங்கிருந்து ஓடினான். மீண்டும் சூன்யக்காரி மணிமண்டபம் வந்தாள். என் நாயகரே, நான் உங்களைக் காண வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். அதற்கு மன்னர் மெல்லிய குரலில் நீ செய்த தீமையின் இன்னொரு பாதி மீதமிருக்கிறது என்றார். என்ன அது? என்று கேட்டாள் சூன்யக்காரி. வசியம் வைக்கப்பட்ட இந்த நகரத்து மக்கள்தான். ஒவ்வோர் இரவுப் பொழுதும் ஏரியில் மீன்களாக உள்ள அவர்கள் தலைகளை உயர்த்தி நம் இருவர் மீதும் சாபமிடுகின்றார்கள். அவர்கள் விமோசனம் பெற்றால்தான் முழுமையாக குணமடைய முடியும் என்றார். ஏரிக்கு விரைந்த அவள் அதில் இருந்து சில தண்ணீர்த் துளிகளை தன் உள்ளங்கையில் ஏந்தினாள். சில ரகசியமான மந்திரங்களை உச்சரித்தாள். வசியக்கட்டு முறிந்தது. தண்ணீரில் நெளிந்து திரிந்து தலையை உயர்த்திய மீன்கள் மீண்டும் மனித உரு பெற்றன. நான்கு மலைகளும் நான்கு தீவுகளாக மாறின. பிறகு சூன்யக்காரி மண்டபத்துக்கு விரைந்தோடி வந்தாள். மன்னரின் அருகில் வந்ததும் தன் கொடுவாளை உருவி அவள் மார்பினில் பாய்ச்சினார். அவள் உயிரற்று தரையில் விழுந்தாள். மாளிகை வாயிற்கதவு அருகே இளைஞன் தனக்காக காத்து நிற்பதைக் கண்டார். தன்னை காப்பாற்றியதற்காக மன்னருக்கு நன்றி தெரிவித்தான். நெடு நாட்கள் பயணம் மேற்கொண்டு மீண்டும் தன் தலைநகரை வந்தடைந்தார் மன்னர். நமக்கு வண்ண மீன்கள் கொண்டு வந்த மீனவரை அழைத்து வர கட்டளையிட்டார். வசியம் வைக்கப்பட்ட நகரை மீட்க காரணமாக அமைந்த மீனவன் மன்னர் முன்னிலையில் வந்தான். அவனுக்கு விருதுகளும் பரிசுகளும் அளித்தார் மன்னர். மீனவன் அவன் வாழும் காலத்தில் மிகப்பெரிய பணக்காரனாக மாறினான்.